உன்ன செருப்ப கழட்டி அடிக்கணும். விஜய் பிரியங்கா என்னோட வாழ்க்கையே அழிச்சிட்டா. பிரபல விஜே பதிலடி. ராஜாக்களோட காலத்துல மட்டும் கிடையாது. இப்பவும் அந்த மாதிரி ஒருத்தர வீழ்த்தி தான் வாழ்க்கையில சுகம் காணக்கூடிய பலர் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில விஜய் பிரியங்கா பண்ணியிருக்கக்கூடிய வேலை பலரையும் காரி உமிழ வச்சிருக்கு. இத பத்தி மணிமேகலை ஆரம்பத்துல சில விஷயங்கள பூதாகரமா பேசி, அதுக்கப்புறமா இனிமே குக் வித் கோமாளியில நான் இல்ல அப்படின்னு சொன்னப்போ ரசிகர்கள் நிறைய பேருக்கு தலைக்கால் புரியாம என்ன ஆச்சு அப்படின்னு குழம்புனதுக்கு அப்புறமா விவரமா விஷயம் இப்போ வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மணிமேகலையோட போல்டான ஓபன் டாக்குக்கு பின்னாடி தான் பல விஷயங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆளை பார்க்கும்போது சுமாரா இருந்தாலும் இத்தனை பேர் வாழ்க்கையில பிரியங்கா விளையாடி இருக்கிறது, அவங்களோட கெரியரை அழிச்சு இருக்கிறத நினைச்சா அவங்கள என்ன செஞ்சாலும் தப்பே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு தோணி போச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பிரியங்காவால பாதிக்கப்பட்டது மணிமேகலை மட்டும்தான் அப்படின்னு நினைச்ச நமக்கு இல்ல இல்ல இவங்க நாலாவது இடத்துலதான் இருக்காங்க, இவங்களுக்கு முன்னாடி பல பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ கசிஞ்சிருக்கு. இந்த விஷயம் பத்தி ஏற்கனவே விஜய் பாவனா ஓப்பனா மணிமேகலைக்கு முன்னாடியே பிரியங்காவை பத்தி புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா எப்போ விஜய் டிவியில தொகுத்து வழங்க வந்தாங்களோ அப்பத்துல இருந்தே மத்தவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இது ஒரு கனவா நினைச்சு நுழைஞ்ச எனக்கு என்னோட கெரியர் முற்றிலுமா நாசமாக பிரியங்கா தான் காரணம் அப்படின்னு ஓப்பனாவே விஜய் பாவனா சொல்லியிருக்காங்க. புரொடக்ஷன் ஹவுஸே மணிமேகலையை அடங்கி போக சொல்லி வற்புறுத்தி பார்த்திருக்கு. இருந்தாலும் கூட தன்மானத்துக்காக என்னால் அப்படி செய்ய முடியாது அப்படின்னு ஓப்பனாவே மணிமேகலை சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரியங்காவோட உண்மை முகம் வெளிவந்திருக்கு. பிரியங்காவால முதல்ல அடிபட்டவங்க அனிதா சம்பத். அதுக்கப்புறம் தான் கர்மா பத்தி அனிதா சம்பத் பேசியிருக்கிறதோட மட்டும் இல்லாம பிரியங்காவால தான் பாதிக்கப்பட்டதை அந்த பதிவின் மூலமா அழகா வெளிப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம செருப்படி அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்கிறதோட கர்மா திரும்ப தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் எவ்வளவுதான் பிரியங்கா பேசினாலும் அவங்களுக்கு அடங்கி போகணும், டாமினேஷன் பண்ணக்கூடாது, கீழ்ப்படிஞ்சு இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு புரொடக்ஷன் ஹவுஸ் மணிமேகலை மிரட்டி இருக்கு. இவங்கள மாதிரியே கடைசி சீசன்ல உள்ள வந்த ஐஷுவோட அம்மாவும் ஒரு கதையை வெளியிட்டிருக்காங்க. அவங்க தன்னோட பதிவுல கடவுள் இருக்கான் குமாரு, சுய கௌரவம் முக்கியம், கடவுள் பொறுத்து எதையும் செய்வாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பதிவிட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா ஃபீடான டெட் அனிமல் அப்படின்னு போட்டிருக்கிறத பார்த்து எவ்வளோ பேரோட கெரியரை பிரியங்கா சூறையாடி இருக்காங்க. இவங்களால பாதிக்கப்பட்டவங்க யார் யார் அப்படின்னு லிஸ்ட் போட்டு பார்த்தா மணிமேகலை, அனிதா சம்பத், ஜாக்குலின், சங்கீதா, ஃபரீனா, பவித்ரா, விஜய் பாவனா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். இதை தொடர்ந்து ரசிகர்கள் மட்டும் இல்லாம பிரியங்காவோட நடவடிக்கைகள் ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளா மாறி இருக்கிறதோட உன்னை செருப்பை கழட்டி அடிக்கணும் அப்படின்னு சொன்னதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்ப நிறைய பேருக்கு பிரியங்கா பல கனவுகளோட வந்த விஜேக்களோட கெரியரை சுக்கு நூறா மாத்தின விஷயம் பரபரப்பா எல்லார் மத்தியிலும் பேசப்படக்கூடிய பேசுபொருளா மாறி இருக்கு.